Hi guys, welcome to saisenthustudio. ஏனுங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? தீபாவளி வந்தாச்சு. புதுசு புதுசாக சுடிதார் எடுக்கலாம், சாரீ எடுக்கலாம். அப்படி எடுக்கிறப்போ அந்த சாரீலேயோ அல்லது சுடிதார்லேயோ நம்மளோட ஆரி ஒர்க்கோ எம்ப்ராய்டரி ஒர்க்கோ இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? அப்படி ஒரு வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். என்னோடய சாரியோட ப்ளவுஸில் நான் வந்து ஆரி ஒர்க் பண்ணியிருக்கேன். அது என்ன ஒர்க் பண்ணியிருக்கேன், என்னென்னலாம் யூஸ் பண்ணியிருக்கேன், என்ன மாதிரி டிசைன் போட்டிருக்கேன், இதெல்லாம் வந்து நாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ப்ளவுஸில் இருக்க மேங்கோ டிசைன்லேயே வந்து செயின் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது வந்து அதுக்கு க்ளூ அப்ளை பண்ணி அந்த Stone chain இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது அதுக்கு ஜிக்ஸாக் வந்து தையல் போட்டுக்கிறேன். சுகர் பீட் வச்சு அது ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஃப்ரெஞ்ச் not போட்டு அந்த மேங்கோ வந்து கேப்பெல்லாம் ஃபில் பண்ணிக்கிறேன். இது ரொம்பவே அழகாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாகவே நான் ஈஸியானதாக தான் போட்டிருக்கேன். இது எல்லாமே இப்போ ஃபில் பண்ணியாச்சு. அடுத்தது கீழே இருக்க அந்த குட்டி குட்டி லீஃபையும் நான் செயின் ஸ்டிச் வந்து ஆரஞ்சு கலரில் போட்டுக்கிறேன். சாரீ வந்து ஆரஞ்சு வித் ப்ளூ தான், அதனால் நான் ஆரஞ்சு அண்ட் ப்ளூ கலர் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கீழே இருக்க லீஃபும் வந்து சுகர் பீட்ஸ் வச்சு நான் ஃபில் பண்ணிக்கிறேன். அடுத்தது ப்ளூ கலரில் ஃப்ரெஞ்ச் not வச்சு நான் அந்த லீஃப் எல்லாமே ஃபில் பண்ணிக்கிறேன். அந்த ஃப்ரெஞ்ச் not பார்த்திங்கன்னா ஃபில்லிங் ஸ்டிச் தான். நீங்கள் ஃபில் பண்ணுற எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் not வந்து யூஸ் பண்ணலாம், ரொம்பவே அழகாக இருக்கும், எம்போஸ்டாகவும் இருக்கும். ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் இது எல்லாமே ஃபில் பண்ணிட்டேன். அடுத்தது மேலே வந்து இந்த மேங்கோவுக்கு ஒரு பீடும் ஒரு சுகர் பீடும் வச்சு கவர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கும்னு தெரியும். நான் இப்போ ஸ்லீவுக்கு மட்டும்தான் வந்து நான் வந்து இந்த ஒர்க் பண்ணியிருக்கேன். பேக் நெக்குக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன ஒர்க் பண்ணுறேன்னு பாருங்கள். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? உங்களுக்கும் இதே மாதிரி ஆசை இருக்கா? கண்டிப்பாக நீங்களும் இந்த தீபாவளியில் உங்களோட ப்ளவுஸில் இதே மாதிரி ஏதோ ஒரு ஒர்க் பண்ணி அசத்துறீங்க. ஓகே, இந்த தீபாவளியில் தீப ஒளியை சும்மா தக்க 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 தக்கன்னு ஜொலிக்க போகிறோம். நம்ம இந்த சேனலில் வர எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதே மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோ உங்களுக்காக நான் கொடுக்க போகிறேன். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.